அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு. ஷரீத் திக்கடி அப்படின்ற உணவு எந்த குடும்பம் தயார் பண்ணது, இதை எப்படி தயார் பண்ணாங்க அப்படின்றத பாப்போமா? காபாவுடைய பொறுப்பை ரெண்டு குடும்பத்துல ஒப்படைச்சாங்க. ஒரு குடும்ப பேர் அப்துல் தார், இன்னொரு குடும்ப பேர் அப்துல் மனாஃப். இந்த அப்துல் மனாஃப் அப்படின்ற குடும்பத்துக்கிட்ட தான் ஹாஜிகளுக்கு வர வேண்டிய ஹாஜிகளுக்கு உணவும் தண்ணீரும் கொடுக்கிற பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டுச்சு. இந்த அப்துல் மனாஃபோடைய மகனுடைய பேரு தான் ஷாஹிமுக். இவரு அந்த மக்களிடையே பெரிய செல்வந்தராக இருந்தவர். இவருடைய உண்மையான பேர் வந்து அம்ரு. ஆனா இவர் அந்த ஷரீத் அப்படின்ற திக்கடின்ற உணவை கொடுத்ததுனால இவருடைய பேரை ஷாரிமுக் அப்படின்னு கூப்பிட்டாங்க. இதை சுருக்கி ஷாஹிம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. இந்த உணவு எப்படி தயார் பண்ணார் அப்படின்றத பார்ப்போமா? முதல்ல கறிக்குருமா மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் ரொட்டி, அரிசி மாவுல தனியா ரொட்டி தயார் பண்ணி அத கொஞ்சம் சின்ன சின்னதா பிச்சு அந்த குடம் அந்த குழம்புல வந்து மிக்ஸ் பண்ணி கொடுப்பாராம். இப்படிதான் செஞ்சு வர வேண்டிய ஹாஜிகளுக்கு கொடுப்பாராம். இது மட்டும் இல்லாம அங்க பஞ்சகாலம் ஏற்படும் போதும் இந்த மாதிரி உணவுகளை தயார் பண்ணி தன்னுடைய சமுதாயத்துக்கு கொடுப்பாராம். அதனாலதான் இவருக்கு வந்து ஷாஹிம் அப்படின்னு பேர் வந்துச்சாம். இவரு கோடை காலமா இருந்தாலும் குளிர்காலமாக இருந்தாலும் தன்னோட வியாபாரத்தை விட மாட்டாராம். சில பேரு குளிர்காலமா இருந்தா வியாபாரம் பண்ண மாட்டாங்களாம். ஆனா இவரு இப்படி கோடை காலமா இருந்தாலும் குளிர்காலமா இருந்தாலும் தன்னோட வியாபாரத்தை பாக்குறத பார்த்து அவங்களும் தன்னோட வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நாள் ஷாம் நாட்டுக்கு வியாபாரத்துக்காக கிளம்பியிருக்காங்க. அப்படி போற வழியில மதீனாவுல தங்குற நிலைமை ஆயிருந்திருக்கு. அப்ப மதீனாவுல தங்கி இருக்கும்போது மதீனாவுல இருக்கிற நசார் அப்படின்ற குடும்பத்தை சேர்ந்த அம்ரு அவருடைய மகள் சல்மாவை திருமணம் செய்துக்கிட்டாரு. திருமணம் செய்து அங்கேயே சிறிது காலம் வாழ்ந்திருக்காரு. சிறிது காலம் அங்க தங்கிட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய வியாபாரத்துக்காக ஷாமுக்கு புறப்பட்டு போயிருக்காரு. ஷாமுக்கு புறப்பட்டு போய் தன்னுடைய வியாபாரத்தை முடிச்சுட்டு வரும்போது பாலஸ்தீனத்துல இருக்கிற கசா அப்படின்ற ஒரு இடத்துல மரணம் அடைஞ்சிருக்காரு. ஹாசிம் இறந்த பின்னாடி மக்காக்கு வர ஹாஜிகளுக்கு உணவளிக்கும் பொறுப்பு யாரிடம் ஒப்படைக்கப்பட்டது தெரியுமா? ஹாசிமுடைய சகோதரரான முத்தலிஃப் இப்னு அப்துல் மனாஃப் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டுச்சு. அவரு தொடர்ச்சியாக அந்த பணியை பார்த்துட்டு வந்தாரு. சிறிது காலம் கழித்து ஹாசிமுடைய மனைவி சல்மாவும் அவங்களுக்கு பிறந்த ஒரு குழந்தை, ஆண் குழந்தை மதீனாவில இருப்பதை தெரிந்து திருப்பி மதீனாவுக்கு போய் சல்மாவையும் அவருடைய குழந்தையான ஆண் குழந்தை, அவங்க பேர் வந்து முத்தலிஃப், ரெண்டு பேர்த்தையும் அழைத்து வந்தாரு மக்காவுக்கு. மக்காவுக்கு அழைத்து வந்து தன் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த பொறுப்பை முத்தலிஃபிடம் ஒப்படைக்கிறாரு.
இப்ப ஹாஜிகளுக்கு நிறைய உணவுகள் விதவிதமா இப்ப கொடுக்கறாங்க மக்காவுல. ஆனா முத முத கொடுக்கப்பட்டது திக்கடி. இந்த உணவு செய்யும் முறை நம்மளுக்கு தெரியும். இன்ஷா அல்லாஹ் நம்ம வீட்டுல தயார் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாமே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.